வணக்கம் நண்பர்களே, ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையம், அடியேன் மூலனூர் முருகேசன் பேசுகிறேன். இது Venika Astrology. இன்றைய பதிவிலே சனி பகவானை பற்றி சில குறிப்புகளை தெரிந்து கொள்ளலாம். சனி சனி பகவானுக்கு வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி என்ற மூணு நட்சத்திரங்களை தன்வசம் படுத்திக் கொள்ளுகிறது. கும்பராசி, மகர ராசி சனியுடைய வீடுகள். மேச ராசியில் சனி நேசமடைகிறார். துலா ராசியில் சனி உச்சமடைகிறார். கும்பராசியில் சனி மூல திரிகோணம் அடைகிறார். சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்து பார்வையுண்டு. குரு பகவானுக்கு அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையுண்டு. இதில் என்ன தாத்பரியம் என்றால், சனி இருக்கிற இடம் நன்மையை செய்யும், பார்க்கிற இடத்தில் தீமையை செய்யும். குரு இருக்கிற இடம் தீமையை செய்யும், தன் பார்க்கிற இடத்தில் நன்மையை செய்யும். சனி பகவானுக்கு ஏன் பத்தொன்பது வருடங்கள் திசை வருடங்களாக வைத்தார்கள் என்றால், காலபுருஷ லக்கணப்படி மகரத்திலிருந்து எண்ணும் பொழுது அது சனி வந்து பத்தாம் இடத்தில் உச்சமடைகிறது துலாத்தில். கும்பராசியிலிருந்து எண்ணும் பொழுது ஒன்பதாம் இடத்தில் துலாத்தில் சனி உச்சமடைகிறது. அந்த ஒன்பது பத்தையும் இணைத்துதான் சனி பகவானுக்கு பத்தொன்பது வருடங்கள் திசை வருடங்களாக வைத்தால் என்பது அடியனின் கருத்து. அடுத்ததாக சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் பிறந்த ஒரு ஜாதகருக்கு நாலாவது திசையாக சனி திசை வரும். இது நாலாவது திசையாக சனி திசை வரும் பொழுது கண்டம், விபத்து, மரணம் போன்றவை ஏற்படும் என்று ஜோதிடர்கள் சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் நடைமுறை வாழ்க்கையில் ஏற்படுவதில்லை. உதாரணமாக பெருந்தலைவர் ஒருவர் மிருகசீரிச நட்சத்திரத்தில் பிறந்தவர். அவருக்கு வந்து நாலாவது திசையாக சனி திசை வந்தது. அந்த சனி திசை வரும்பொழுதுதான் அவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆனார். எனக்கு தெரிந்த வரையில் சனி திசை நாலாவது திசையாக வரும்பொழுது அது தீமையை செய்வதில்லை. அது ஜாதகப்படி ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். பொத்தாம் பொதுவாக சொல்லி இந்த நேயர்களையும் மக்களையும் பயமுறுத்தக்கூடாது. பிரபல ஜோதிடர் என்று சொல்லக்கூடியவர்களெல்லாம் சனி திசை நாலாவது திசையாக வந்தால் கண்டம் மரணம் தரும் என்று சொல்கிறார்கள். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. அப்படியெல்லாம் எதுவும் நடைமுறைக்கு ஒத்து வருவதாக தெரிவதில்லை. அதெல்லாம் விட்டு விடுங்கள், பழைய கதை அதெல்லாம். நடைமுறை வாழ்க்கையில் அப் டு டேட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி வர்றதில்லை. சனி லக்கணத்தில் இருந்தால் ஜாதகர் வெயிட்டாக இருப்பார். சனி ரெண்டாம் இடத்தில் இருந்தால் வருமானம் சுலபமாக வரும். சனி மூணாம் இடத்தில் இருந்தால் சகோதரன் சுலபமாக தான் செயல்படுவார். சனி நாலாம் இடத்தில் இருந்தால் வீடு, வண்டி, வாகனம் எல்லாம் லேட்டாக தான் அமையும். இப்படித்தான் சனி தன் வேலைகளை ஒவ்வொரு பாவத்துக்கும் செய்து கொண்டிருக்கிறார். சனி பார்க்கின்ற இடம் மூணு ஏழு பத்து. இந்த மூணு ஏழு பத்து சனி பார்க்கின்ற இடங்கள் லக்கணத்தில் சனி அமர்ந்தால் இந்த மூணு ஏழு பத்தை பார்ப்பார். மூணாம் இடம் சகோதரன், மாமனார் போன்றவர்களுக்கு கண்டம் விபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அது ஏழாம் இடத்தை சனி பார்ப்பதால் மனைவிக்கு சர்ஜரி, ஆபத்து, இந்த விபத்தெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சனி பத்தாம் பார்வையா அது தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ஒரு முடக்கத்தை கண்டிப்பாக சனி பகவான் கொடுப்பார். சனி லக்கணத்தில் அமர்ந்து விட்டால் மனைவி, குழந்தைகள், உறவினர்களை பிரிந்து வாழக்கூடிய ஒரு நிலையை சனி ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் சனி கைவிடப்பட்ட குழந்தை. சனி லக்கணத்தில் அமர்ந்தால் ஜாதகரே விரக்தியாக இருப்பார். சனி இரண்டாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் பெரியம்மா விரக்தியாக இருக்கும். சனி மூணாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் தன் சகோதர சகோதரிகள் விரக்தி அடைந்த நிலையில் இருப்பார்கள். சனி நாலாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் தாய் விரக்தியாக இருப்பார். சனி அஞ்சாம் இடத்தில் அமர்ந்து விட்டால் பூர்வீகம் போறதுக்கு ஒரு விரக்தியை கொடுக்கும். முதல் குழந்தை விரக்தி அடைவான்னு அர்த்தம். ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்து அமர்ந்து விட்டால் கடனை அடைப்பதில் ஒரு விரக்தி ஏற்படும். ஏழுல சனி அமர்ந்து விட்டால் மனை வழியில சில பிரச்சனைகளை கொடுக்கும். இப்படித்தான் லக்கணப்படி சனி அமர்ந்து தன் வேலையை செய்து கொண்டிருக்கிறது. சனி ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தாலோ, பாதகம் அடைந்தாலோ, பாத யாத்திரை செல்வதோ அல்லது நடைபயிற்சி செல்வதோ மிகப்பெரிய பரிகாரமாக அமைகின்றது. சனி ஒன்னாம் இடத்திலோ நாலா நாலாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ பத்தாம் இடத்திலோ சனி அமர்ந்து விட்டால் சிலை வைப்பது, கோயில் கட்டுவது, கோயில் கும்பாபிஷேகம் செய்வது, கோயிலுக்கு படிக்கட்டு கட்டித் தருவது, பாத யாத்திரை செல்வதெல்லாம் ஒரு நடைமுறையாக இருக்கிறது. கண்டிப்பாக அது நடக்கும். இது செய்தாலே பரிகாரமாக அமைகிறது. உதாரணத்துக்காக நாலில் சனி நிற்கிறது. நாலில் சனி நிற்கும் அன்பர்கள் அனைவருக்கும் பழைய வீடு, பழைய வாகனம், பழைய வண்டி இது போன்று அமைந்தால்தான் அது நன்மை செய்கிறது. நாலில் சனி நின்று புதிதாக ஒரு வாகனம் வாங்கினால் அது விபத்தை கொடுக்கிறது. இது நடைமுறை கண் கூட பார்க்கக்கூடிய விஷயமாகத்தான் இருக்குது. அப்போ நாலில் சனி நிற்கும் பொழுது தாய்க்கு சில கண்டம் விபத்துகளை கொடுக்கும், இருந்தாலும் தப்பித்துக் கொள்வார்கள். சனி பழைய வீடு, பழைய காரு, பழைய வண்டி இதெல்லாம் வந்து சனிக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். சனி நிற்கின்ற இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை இயக்கினால் அது யோகத்தை பண்ணும். சனி மேச ராசியில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கு ஒன்பதாம் இடமான தனுசு ராசி. தனுசு ராசி இயக்க இயக்க வேண்டும். அது எப்படிங்க தனுசு ராசி இயக்கிறது? தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் இருக்கிறது, பூராட நட்சத்திரம் இருக்கிறது, உத்திராட நட்சத்திரம் இருக்கிறது. பூ மூல நட்சத்திரம் என்றால் அது குரங்குன்னு சொல்கிறோம். குரங்குக்கு தீனி கொடுக்கலாம், ஒரு ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யலாம். பூராட நட்சத்திரம் என்றால் தண்ணி, கோயிலுக்கு தண்ணி தானங்களை கொடுக்கலாம், ஒரு பள்ளிக்கூடத்துக்கு தண்ணி கேன் வாங்கி கொடுக்கலாம். உத்திராட நட்சத்திரம் என்றால் அது வந்து மலட்டு பசு என்று வருகிறது. பசுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், பசுக்கு உணவளிக்கலாம். இது போன்று இயங்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு பாகத்திற்கும் அந்த ஒன்பதாம் இடத்தை இயக்கும் பொழுது சனி சனி கரெக்டாக இயங்கி நம்மளுக்கு நன்மை கண்டிப்பாக செய்யும். சனி ஆறில் அமர்ந்திருந்தால் கடன் ஆனால் தீர்வது கொஞ்சம் லேட் ஆகும். சனி அஞ்சில் அமர்ந்திருந்தால் ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பூர்வீகம், குழந்தை, உயர்கல்வி போன்றவற்றை அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சனி ஒன்பதில் அமைந்திருந்தால் அப்பாவுக்கு அதிர்ஷ்டமான தன்மையை கொடுக்கும். அப்பா ஆன பின்பு அவர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். உதாரணமாக அஞ்சில் சனி அமர்ந்திருந்தால் முதல் குழந்தை பிறந்த பின்பு ஒரு யோகத்தை கொடுக்கும். அது ஒன்பதில் சனி அமர்ந்து விட்டால் தந்தை ஆன பிறகு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இல்லை தந்தைக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எட்டில் சனி அமர்ந்திருந்தால் ஜாதகருக்கு ஆயுள் பலம் உண்டு, அமானுஷ அறிவு உண்டு, எல்ஐசி மூலம் மூலமாக வருமானம் வரும், உயிர் சொத்து கிடைக்கும். இதெல்லாம் உண்மை. பத்தில் சனி அமர்ந்திருந்தால் தொழில் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஆனால் ஜாதகர் அக்கறை இல்லாமல் செயல்படுவார் என்பது உண்மை. பதினொன்றில் சனி அமர்ந்து விட்டால் மூத்த சகோதரன் வழியிலே ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பன்னெண்டில் சனி அமர்ந்தால் அயன சயன போகம், வெளிநாடு யோகத்தை எல்லாம் சனி கொடுக்கும். ஆனால் இதிலெல்லாம் சனி இருக்கிற இடத்தில் ஒரு அசால்ட்டாக இருப்பது, ஒரு கேர் பண்ணாமல் இருக்கிறது, ஒரு தன்மையெல்லாம் சனி கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்க, ஏழரை சனி நடக்குது, என்ன பரிகாரம்? ஏழரை சனிக்கு என்ன பரிகாரம் என்றால், சனி குளிர் பிரதேசத்துக்கு முதல்ல போகக்கூடாதுங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாதுங்க. அது ஏழரை சனி காலத்துக்கு என்ன பரிகாரம் என்றால், இந்த ஹோட்டலில் சர்வராக வேலை செய்கிறாங்க இல்லைங்க, அவங்களுக்கு அஞ்சு பத்து கொடுப்பது. ஹோட்டலுக்கு வெளியே நின்றுட்டு இந்த வாகனத்தை வாங்க வாங்கன்னு கூப்பிட்றாங்க வருங்க, அவங்களுக்கு அஞ்சு பத்து கொடுக்கறத சனி யோகத்தை பண்ணும். சனி இப்படித்தான் செய்து கொண்டும். சனி திசையில் வந்து பொத்தாம் பொதுவாக சொல்வதெல்லாம் திசை இப்படி செய்யும் அப்படி செய்யும், அது மேசத்துக்கு கெடுதல் பண்ணும், ரிஷபத்துக்கு கெடுதல் பண்ணும் என்று சொல்வதெல்லாம் தவறு. ஜாதகத்தை ஆய்வு செய்து சனி எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ, என்ன நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த சாரனுடைய வீடும் வேலை செய்யும், சனி பார்க்கிற இடமும் வேலை செய்யும். அஞ்சு இடம் ஆறு இடங்களை சனி இயக்கிக் கொண்டுதான் இருப்பார். இப்படித்தான் திசாபுத்தியை கணக்கெடுக்க வேண்டும். ஆகவே சனி பகவான் வாழ்க்கையில வந்து ஆயுளை கொடுக்கக்கூடியவன். சனி கெடுதல் செய்ய மாட்டார். சனி திசையில வந்த நோயும் போகாது, வந்த சொத்தும் போகாது. இதுதான் உண்மை. சனியை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.